கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். மனுஷன் படைக்கப்பட்ட பின்பு எந்த அளவுக்கு கெட்டு போயிட்டான், மனுக்குலம் எந்த அளவுக்கு கெட்டு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே அவனுடைய குணநலன்கள் தலைகீழா மாறிடுச்சு, அப்படியே நேர் விரோதமா. அதான் மனம் திரும்புங்கள், தேவனை நோக்கி திரும்புங்கள், நீங்க அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன்ல போய்கிட்டு இருக்கீங்க, திரும்புங்கள் அப்படின்னு வேதம் சொல்லுது. அந்த அளவுக்கு மனுஷனுடைய சுபாவமானது தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட மனிதனின் காரியங்கள் அப்படி தலைகீழா மாறிடுச்சு, கெட்டு போச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு மனுஷன் எஜமானா இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த நபர் தன்னிடத்துல வேலை பார்க்கிற எல்லாரிடத்துலயும் தனக்கு அவங்க எல்லாரும் உண்மையா இருக்கணும், முடிஞ்ச அளவு 100% தனக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு அந்த எஜமான் எதிர்பார்ப்பா. அப்படி இன்னைக்கு உலகத்துல அப்படிதான் இருக்கு. ஆனா வேலைக்காரங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை உண்மையா செய்யறது இல்லை, தான் உண்மையா இருக்கிறது இல்லை, ஆனா எல்லாரும் தனக்கு உண்மையா இருக்கணும். அதே போல வேலை செய்யறவங்களும் எஜமான் தனக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் அந்த செய்ய வேண்டிய முறைப்படி ஒண்ணு விடாம தனக்கு செஞ்சிடணும். ஆனா தான் உண்மையா இருக்க போறதில்லை. இப்படிதான் மனுஷனுடைய நிலைமையானது கெட்டு போச்சு. அடுத்து இன்னும் நிறைய காரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம். கணவன் மனைவி தனக்கு உண்மையா இருக்கணும், உத்தமமா இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு. ஆனா தான் எப்படி வேணாலும் வாழலாம், யாரை வேணாலும் பார்க்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்ற ஒரு நிலை. ஆனா மனைவி தனக்கு உண்மையா இருக்கணும், எல்லா விதத்திலையும் உண்மையா இருக்கணும், எப்படி ஒரு எதிர்பார்ப்பு.
ஆனா வேதம் நமக்கு அழகா கற்றுக் கொடுக்குது. நம்ம கெட்டு போனவங்கன்றது ஆண்டவருக்கு தெரியும். நீங்க என்னை நோக்கி திரும்புங்க, நீங்க இப்படி இருக்க வேண்டியவங்க மாறி போயிட்டீங்க, கெட்டு போயிட்டீங்க. நம்ம வாசிச்ச மாதிரி மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்க அந்த மனுஷங்களுக்கு செய்யுங்கன்னு வேதம் சொல்லுது. நம்மளை மனம் திரும்ப சொல்லுது, நம்மளை தேவனை நோக்கி திரும்ப சொல்லுது வேதம். உன்னிடத்துல நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இதுல முழு நியாயப்பிரமாணமும் நிறைவேறும். இந்த இடத்துலயும் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமா. யோசிச்சு பாருங்க, நம்முடைய கெட்டுப்போன நிலையிலிருந்து தேவன் நம்மை ரட்சிக்கும்படி இந்த பூலோகத்துக்கு வந்தார். அவர் தம்முடைய வார்த்தையை நம்மை திருப்பும்படி, நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்கு கிருபையா கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து இணங்கும் போது, அவரை நோக்கி மனம் திரும்பும் போது, நம்ம தேவனுடைய சாயலுக்கு மறுபடியும் புதுப்பிக்கப்படுறோம். தேவனுடைய குணநலன்களை மறுபடியும் நம்ம பெற்றுக்கொள்றோம். அன்பு கூற ஆரம்பிக்கிறது மூலமா நம்ம தேவனுடைய சாயலை மறுபடி பெறுறோம். அற்புதமான ஒரு விஷயம். நம்ம மறுரூபமாகணும்னு வேதம் சொல்லுது. நம்ம மாறணும், கெட்டுப்போன நிலைமையிலிருந்து நம்ம மாறணும். அப்படிப்பட்ட நிலைமைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அப்போ தேவன் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து களி கூறுவார். வரும்போது அவரிடத்துல நம்ம போகும்போது, வா உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனேன்னு சொல்லி நம்மை பாராட்டி நமக்கு ஒரு சிறந்த இடத்தை அங்க நமக்கு கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு மன திரும்புதலுக்கு, ஒரு அற்புதமான வாழ்க்கைக்கு, பிறருக்கு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆமென். God bless you.